கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து உடுமலைப்பேட்டை வழியாக munnar போகலான்னு சொல்லிட்டு எங்களுடைய பிளானு. உடுமலைப்பேட்டை போயிட்டு அங்கேருந்து chinnar போகிற வழியில், அதாவது ஃபாரஸ்ட் ரூட்டில் சிங்கிள் ரூட்டில் பயங்கர டிராஃபிக் ஜாம். 3 மணி நேரத்துக்கு மேலே ஆனதுனால munnar போகிற ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிவிட்டு மறையூர்லேயே தங்கிடலாம், நான் இதுக்கு மேலே munnar போனால் ரொம்ப லேட் நைட் ஆயிரும் அப்படின்ட்டு மறையூர்லேயே வந்து நாங்கள் அப்படி ரூம் எடுத்து தங்கணும். ஸோ அங்கேயே வந்து நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு இந்த லாட்ஜுக்கு அடியிலே காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி காலையில் அதிகாலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சு, ஏன்னா நாங்கள் வந்து kanthaloor போகலான்னு சொல்லிட்டு ப்ரோக்ராமு. சரி, நாங்கள் வந்து காலையில் வந்து ரூமில் குளிக்காமல் நம்ம அந்த marayoor பகுதியில் வந்து நிறைய வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குது. எப்போவுமே கேரளாவில் அந்த போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கலான்னு சொல்லிட்டு தான் அதிகாலையில் கார் எடுத்துகிட்டு அப்படியே போனோம். சரி, காலையில் வந்து ஒரு இந்த கேரளா கடையில் வந்து ஒரு ஹார்லிக்ஸ்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு, ஏன்னா அந்நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா யாருமே எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சில கடைகள் தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஹார்லிக்ஸ்லாம் குடிச்சிட்டு, சரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஃபால்ஸ்லேயே வந்து ஒரு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம வந்து பயணத்தை தொடங்கலாம், kanthaloor போகலான்னு சொல்லிட்டு எங்களுடைய பிளானு. சரி, இந்த கரிமுட்டி அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு வாட்டர் ஃபால்ஸு, 25 ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸு. தண்ணி வந்து செம்மையாக கொட்டுச்சு. சரின்னு சொல்லிட்டு நண்பர் நானும் வந்து அந்த கரிமுட்டி வாட்டர் ஃபால்ஸில் வந்து நல்லா குளிச்சுட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து kanthaloor அப்படிங்கிற பகுதிக்கு போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிளானு. சரி, அங்கெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வாட்டர் ஃபால்ஸ்லாம் அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு, அந்த கிளைமேட்டுக்கு காலையில் வந்து அந்த கரிமுட்டி வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்க்குறது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு kanthaloor நோக்கி கிளம்பிட்டோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ.